நண்பர்களே, இப்போ நீங்கள் இந்த வீடியோவை பார்க்கும் இந்த நொடி, இது தற்செயலா நினைக்கிறீங்களா? இல்ல, இது தற்செயல் இல்லை. ஏனென்றால் நீங்கள் இதுவரை கேட்ட கேள்விகள், யாருக்கும் சொல்லாமல் உள்ளுக்குள்ளே அழுத இரவுகள், எப்போ என் வாழ்க்கை மாறும், நான் சரியான பாதையில தானா போகிறேன், எனக்கு மட்டும் ஏன் இப்படி, இந்த எல்லா கேள்விகளும் பிரபஞ்சம் கேட்டுக்கொண்டேதான் இருந்தது. நீங்கள் நினைத்திருக்கலாம், நான் கேட்கிறேன், ஆனா எந்த பதிலும் வரலையே என்று. ஆனா உண்மை என்ன தெரியுமா? பிரபஞ்சம் ஒருபோதும் தாமதிக்காது. அது சரியான நேரத்துல தான் பதில் தரும். இன்றுக்கு அந்த சரியான நாள். நீண்ட நாட்களாக நீங்கள் காத்திருந்த அந்த பதில் இன்று இப்போ இந்த நொடியில தான் வருகிறது. முன்னாடி கொஞ்சம் நிம்மதியா உட்காருங்க. ஒரு ஆழமான மூச்சை உள்ளே இழுங்க, மெல்ல வெளியே விடுங்க. ஏனென்றால் இந்த செய்தி உங்கள் மனசுக்காக, உங்கள் ஆன்மாவுக்காக. நீங்கள் வலிமையானவர் என்று நீங்களே மறந்து போன நாளிலிருந்தே பிரபஞ்சம் உங்களை கவனித்துக் கொண்டிருக்கிறது. உங்களுக்கு தெரியும், நீங்கள் எல்லாருக்கும் நல்லது செய்ய முயற்சித்தீர்கள். யாரையும் காயப்படுத்தக்கூடாது என்று உங்கள் ஆசைகளை கூட ஒதுக்கி வைத்தீர்கள். ஆனா வாழ்க்கை உங்களை மீண்டும் மீண்டும் சோதித்தது. நம்பியவர்கள் விலகினார்கள். புரிந்து கொள்வார்கள் என்று நினைத்தவர்கள் மௌனமாகி போனார்கள். அந்த இடத்துல தான் நீங்கள் கேட்டீர்கள், நான் என்ன தவறு செய்தேன்? இந்த கேள்வியை நீங்கள் கேட்ட அந்த தருணத்தில் பிரபஞ்சம் ஒரு விஷயத்தை பதிவு செய்தது. அது என்ன தெரியுமா? இந்த மனிதன் உடையவில்லை, இன்னும் நம்பிக்கையை பிடித்துக் கொண்டிருக்கிறான். அதனாலதான் உங்கள் வாழ்க்கையில சில விஷயங்கள் தாமதமானது. அது தண்டனை இல்லை, அது பாதுகாப்பு. நீங்கள் இன்னும் தயாராகாத விஷயங்களை உங்களுக்கு சீக்கிரம் கொடுக்கவில்லை. ஏனென்றால் பிரபஞ்சம் உங்களை இழக்க விரும்பவில்லை. நீங்கள் நினைத்த அந்த வேலை, அந்த உறவு, அந்த வாய்ப்பு, அது போய்விட்டது என்று நினைத்தீங்களா? இல்ல, அது உங்களுக்காக இன்னும் நல்ல வடிவத்தில் மாற்றப்பட்டு கொண்டிருக்கிறது. சில சமயம் பிரபஞ்சம் நம்மை காலியாக்கும். அந்த காலியான இடம்தான் புதிய ஆசீர்வாதங்கள் நிரம்புவதற்கான இடம். நீங்கள் கடந்த காலத்தில் அனுபவித்த அந்த வலி, அந்த ஏமாற்றம், அந்த தனிமை, அவையெல்லாம் அர்த்தமில்லாதது இல்லை. ஒவ்வொரு கண்ணீரும் உங்களை ஒரு புதிய நிலைக்கு தயார்படுத்திக் கொண்டிருந்தது. இன்றைக்கு நீங்கள் இந்த செய்தியை கேட்கிறீர்கள் என்றால் ஒரு விஷயம் உறுதி, உங்கள் வாழ்க்கையில் ஒரு முக்கியமான திருப்பம் நெருங்கிக் கொண்டிருக்கிறது. அது சத்தமாக வராது, மெதுவாக, ஆழமாக உள்ளுக்குள்ளே இருந்து வரும். ஒரு நாள் நீங்க கவனிப்பீர்கள், உங்களை காயப்படுத்திய விஷயங்கள் இனி அதே வலியை தரவில்லை என்று. அதேதான் அடையாளம். பிரபஞ்சம் உங்களை அடுத்த கட்டத்திற்கு அழைக்கிறது. இன்னொரு விஷயம் கவனிங்க. இப்போ சில நாட்களாக நீங்கள் பழைய விஷயங்களை நினைத்து சோர்வடைகிறீர்களா? அது பின்னோக்கி இழுக்க அல்ல, முழுமையாக விடுவிக்க. பழைய கதவுகள் முழுமையாக மூடப்படும் போதுதான் புதிய கதவுகள் திறக்கப்படும். இந்த வீடியோ உங்களுக்கு வந்தது ஒரே ஒரு காரணத்திற்காக. நீங்கள் தனியாக இல்லை என்று நினைவூட்ட. நீங்கள் கைவிடப்படவில்லை, நீங்கள் வழி தவறவில்லை. நீங்கள் இப்போ இருக்கிற இடம் ஒரு இடைநிலை, முடிவல்ல.
நீங்கள் இன்று எடுத்துக்கொள்ள வேண்டிய முடிவு ஒரே ஒன்றுதான். நான் என்னை நம்புகிறேன். பிரபஞ்சத்தின் நேரத்தை நம்புகிறேன். இந்த நம்பிக்கைதான் அடுத்த கதவை திறக்கும் சாவி. இன்னும் கொஞ்ச நேரத்தில் நீங்கள் கேட்கப் போகும் வார்த்தைகள் உங்கள் மனசுக்குள்ளே நீண்ட நாட்களாக இருந்த குழப்பத்திற்கு நேரடி பதிலாக இருக்கும். அதனால இந்த வீடியோவை கடைசி வரை பாருங்கள். ஏனென்றால் பதில் இப்போதான் முழுமையாக வெளிப்பட ஆரம்பிக்குது. அந்த பதில் எப்படி வரும் என்று நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி வராம இருக்கலாம். ஏன்னா பிரபஞ்சம் நாம் நினைப்பதை போல அல்ல, நமக்கு தேவையானதை போல வேலை செய்யும். நீங்கள் ஒரு விஷயத்தை கேட்டீங்க, ஒரே ஒரு விஷயம், எனக்கு தெளிவு வேண்டும். அந்த தெளிவு தான் இப்போ மெதுவாக உங்கள் உள்ளே இறங்க ஆரம்பிச்சிருக்கு. கவனிச்சு பாருங்க, சில விஷயங்கள் தானாகவே உங்களிடமிருந்து விலக ஆரம்பிச்சிருக்கு. முன்னாடி முக்கியமா இருந்தவர்கள் இப்போ அமைதியாக தூரம் போயிட்டாங்க. அந்த இடத்துல உங்களுக்கு வலி வந்தது. ஆனா அந்த வலி ஒரு தண்டனை இல்லை, அது இடம் காலியாக்கும் செயல்முறை. பிரபஞ்சம் எப்பொழுதும் புதியதை தருவதற்கு முன்னாடி பழையதை எடுத்துக்கொள்ளும். நீங்கள் நினைத்தீர்கள், எனக்கு எல்லாம் போயிட்டே இருக்கு. ஆனா உண்மை என்ன தெரியுமா? உங்களுக்கு பொருந்தாததுதான் போயிட்டே இருக்கு. உங்களை சுருக்கின விஷயங்கள், உங்களை தடுத்த உறவுகள், உங்களை சோர்வடைய வைத்த அந்த பழைய எண்ணங்கள், இவையெல்லாம் உங்களோட பயணத்துக்கு இனி தேவையில்லை. அதனால்தான் அவை விலகியது. நீங்கள் ஒருபோதும் தோல்வியடையவில்லை. நீங்கள் பயிற்சி எடுத்துக்கொண்டிருந்தீர்கள். வாழ்க்கை உங்களுக்கு வலியை கொடுத்தது என்று நினைக்கிறீங்களா? இல்ல, வாழ்க்கை உங்களுக்கு வலிமையை கொடுத்தது. நீங்கள் அதை அந்த நேரத்துல புரிஞ்சுக்கல. ஆனா இப்போ உள்ளுக்குள்ளே ஒரு மாற்றம் நடக்குது. நீங்க கவனிக்காம இருக்கலாம். ஆனா உங்களோட ஆன்மா இதை உணர்ந்துகிட்டே இருக்கு. முன்னாடி எல்லாத்துக்கும் பயந்தீங்க. இப்போ இது நடந்தா சரி, நடக்கலனா கூட சரி என்ற அமைதி உங்களுக்குள்ளே உருவாக ஆரம்பிச்சிருக்கு. அதுதான் அடுத்த நிலைக்கு நீங்கள் தயார் என்ற சின்னம். பிரபஞ்சம் உங்களிடம் இப்போ ஒரு கேள்வி கேக்குது. நீங்கள் உண்மையிலேயே உங்களை நம்புகிறீர்களா? இந்த கேள்விக்கு வாயால பதில் சொல்ல வேண்டாம். உங்கள் தேர்வுகள் தான் பதில். நீங்கள் இன்னும் உங்களை சந்தேகப்படுத்தினால் பழைய சுழற்சியே திரும்பும். ஆனா நீங்க ஒரு விஷயத்தை உறுதியா முடிவு பண்ணினா, நான் இனி என்னை குறைக்க மாட்டேன், அந்த நொடியிலிருந்து பாதை மாற ஆரம்பிக்கும். உங்களுக்கு தெரியுமா, சில பதில்கள் வார்த்தைகளா வராது, அவை நிகழ்வுகளா வரும். ஒரு சந்திப்பு, ஒரு வாய்ப்பு, ஒரு திடீர் முடிவு. அதெல்லாம் சாதாரணமா தோணும். ஆனா பின்னாடி திரும்பி பார்த்தா அதுதான் முழு வாழ்க்கையை மாற்றிய தருணமா இருக்கும். இப்போ நீங்கள் ஒரு எல்லையில நிக்கிறீர்கள். பழைய நீங்களுக்கும் புதிய நீங்களுக்கும் நடுவில். இந்த இடம் அருகில் பயம் இருக்கும். ஆனா அதே இடத்துலதான் அதிக சக்தியும் இருக்கும். நீங்கள் இனி யாருக்கும் நிரூபிக்க வேண்டியதில்லை. உங்களுக்கே நீங்கள் உண்மையா இருந்தாலே போதும். பிரபஞ்சம் உங்களை பார்க்கிறது. நீங்கள் எவ்வளவு அமைதியாக சகித்தீர்கள், எவ்வளவு மௌனமாக தாங்கினீர்கள், யாரிடமும் புலம்பாமல் எப்படி முன்னே போனீர்கள், அதெல்லாம் கவனிக்கப்பட்டிருக்கிறது. அதனால்தான் இப்போ பரிசு நெருங்குகிறது. அது ஒரே நாளில் வானிலிருந்து விழாது. ஆனா மெதுவாக உங்கள் வாழ்க்கையில் நிலைத்துவிடும். இந்த கட்டத்தில் நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று, அவசரப்படாதீர்கள். உங்கள் நேரம் உங்களை நோக்கி வேகமாக வருது. நீங்கள் இவ்வளவு நாள் காத்திருந்தது வீணில்லை. உங்கள் காத்திருப்பு ஒரு தயாரிப்பு. மற்றவர்கள் உடனே எதையாவது பெற்றிருக்கலாம். ஆனா நீங்கள் நிலைத்திருக்க போகும் ஒரு விஷயத்தை பெறப்போகிறீர்கள். அதுதான் பிரபஞ்சத்தின் வித்தியாசம். இன்னும் கொஞ்ச நேரத்தில் ஒரு வார்த்தை, ஒரு உணர்வு, ஒரு முடிவு உங்களுக்குள்ளே கிளிக் ஆகும். அந்த நொடியில நீங்க புரிஞ்சுப்பீங்க, இதுதான் நான் எவ்வளவு நாள் காத்திருந்த பதில். அந்த பதில் உங்களை முன்னாடி தள்ளும், பயத்தை தாண்டி, சந்தேகத்தை தாண்டி. ஆனா ஒரு விஷயம், இந்த மாற்றம் முழுமையா நடக்கணும்னா இன்னொரு முக்கியமான செய்தி இருக்கு. இப்போ ஒரு விஷயத்தை மெதுவா புரிஞ்சுக்கோங்க. பிரபஞ்சம் உங்களுக்கு பதில் அனுப்பும் போது அது பயத்தோட வராது, அது அமைதியா வரும். அந்த அமைதி தான் உண்மையான அடையாளம். நீங்க கவனிச்சிருப்பீங்க, சில நாட்களாக எதுக்காக இவ்வளவு ஓட்டம், எதுக்காக இவ்வளவு போராட்டம் என்று மனசுக்குள்ள ஒரு கேள்வி எழுந்திருக்கும். அதுதான் பழைய வாழ்க்கை உங்களை விட்டு போகும் அறிகுறி. நீங்க இவ்வளவு நாள் வலிமையா இருந்ததுக்காக இப்போ ஓய்வை பிரபஞ்சம் கொடுக்குது. அந்த ஓய்வு சோம்பேறித்தனம் இல்லை, அது உள்ளே இருந்து மீண்டும் உருவாகும் செயல்முறை. நீங்க நினைச்சிருப்பீங்க, நான் இன்னும் எதையும் சாதிக்கலையே. ஆனா உண்மை என்ன தெரியுமா? நீங்கள் உங்களை இழக்காமல் இந்த வரைக்கும் வந்திருக்கிறீர்கள். அதுதான் மிகப்பெரிய சாதனை. பல பேர் இந்த பாதியிலேயே தங்களை தொலைத்து இருப்பாங்க. ஆனா நீங்கள் இன்னும் உள்ளுக்குள்ள ஒரு நல்ல மனசை புடிச்சுக்கிட்டே இருக்கீங்க. அதையே பிரபஞ்சம் பார்க்குது. இப்போ கவனிங்க, உங்கள் வாழ்க்கையில சில விஷயங்கள் மெதுவா சரியாக அமைந்துட்டு வருது. பெருசா இல்ல, சின்ன சின்ன விஷயங்கள். ஒரு நிம்மதி, ஒரு தெளிவு, ஒரு உறுதி. இவையெல்லாம் தற்செயல் இல்லை. இதுதான் பதில் வர ஆரம்பிச்சிருக்கு என்ற சின்னம். பிரபஞ்சம் உங்களுக்கு சொல்ல விரும்புறது ஒரே ஒரு விஷயம். நீங்கள் இனி தாழ்வா நினைக்க வேண்டாம். ஏனென்றால் நீங்கள் இவ்வளவு நாள் தாங்கிய வலி வீணா போகாது. அது உங்களை உயர்த்ததான். நீங்க கடந்த காலத்துல செய்த தவறுகளை மீண்டும் மீண்டும் நினைச்சு உங்களை தண்டிக்காதீங்க. அந்த தவறுகள் இல்லாம இந்த புரிதல் உங்களுக்கு வந்திருக்காது. நீங்க இப்போ அதே மனிதர் இல்ல, நீங்க வளர்ந்திருக்கீங்க. அதனாலதான் பழைய விஷயங்கள் இப்போ உங்களுக்கு பொருந்தல. பிரபஞ்சம் உங்களை ஒரு புதிய அடையாளத்துக்கு அழைக்குது. அந்த அடையாளம் மற்றவர்கள் தருவது இல்லை, நீங்களே உங்களுக்கு கொடுக்க வேண்டியது. இப்போ ஒரு நொடி கண்களை மூடிக்கோங்க. ஒரு ஆழமான மூச்சு உள்ள இழுங்க, மெல்ல வெளியே விடுங்க. இந்த ஒரு மூச்சுக்குள்ள நீங்கள் இதுவரை சுமந்த பாரம் வெளியே போகட்டும். பிரபஞ்சம் உங்களுக்கு இப்போ ஒரு வாக்குறுதி கொடுக்குது. நீங்கள் தனியா விடப்பட மாட்டீங்க. ஆனா அதுக்காக நீங்க பழைய பயங்களை புடிச்சுக்கிட்டு நிக்க கூடாது. வாய்ப்பு வரும்போது அதை நம்பி ஒரு படி முன்னாடி வைக்கணும். அந்த ஒரு படிதான் எல்லாவற்றையும் மாற்றும். நீங்க பயப்படுறீங்க, எனக்கு தெரியும். இது சரியா? மீண்டும் வலிக்குமா? ஆனா நினைச்சு பாருங்க, நீங்கள் இதுவரை எவ்வளவு தூரம் தாண்டி வந்திருக்கீங்க. இந்த ஒரு படி அதுல எதுவுமே இல்ல. பிரபஞ்சம் உங்களை இப்போ பாதுகாப்பா பிடிச்சுக்கிட்டே இருக்கு. நீங்கள் குதிக்கணும். இப்போ அந்த பதில் முழுமையா சொல்றேன். நீங்க கேட்ட கேள்விக்கு பிரபஞ்சத்தின் பதில் இதுதான். நீங்க சரியான பாதையில தான் இருக்கீர்கள். தாமதம் தோல்வி இல்லை. அமைதி என்பது முடிவு இல்லை. இது ஒரு புதிய ஆரம்பம். இந்த வார்த்தைகள் உங்களுக்கு உள்ளுக்குள்ள ஏதோ ஒண்ணு நடத்துச்சா? அதுதான் உண்மை.
இந்த வீடியோ முடிஞ்ச பிறகு உங்க வாழ்க்கை ஒரே நாளில் மாறாது. ஆனா நீங்கள் மாறுவீர்கள். அந்த மாற்றம் தான் எல்லாவற்றையும் மாற வைக்கும். இன்னும் ஒரு விஷயம், நீங்கள் இனி பழைய கதைகளுக்கு திரும்ப போகாதீர்கள். அவை உங்களை அந்த நிலைக்கு மீண்டும் இழுக்கும். பிரபஞ்சம் உங்களை முன்னாடி தான் பார்க்க சொல்லுது. அங்கேதான் உங்கள் பதில் முழுமையா காத்திருக்கிறது. இந்த செய்தி உங்களுக்கு வந்தது ஒரே காரணத்துக்காக. நீங்கள் தயாரா இருக்கிறீர்கள். இந்த நொடியிலிருந்து ஒரு விஷயத்தை உள்ளுக்குள்ள மெல்ல சொல்லிக்கோங்க. நான் என் நேரத்தை நம்புகிறேன், பிரபஞ்சத்தை நம்புகிறேன், என்னை நம்புகிறேன். இந்த மூன்று நம்பிக்கைகள் ஒன்னா சேர்ந்தா எதுவும் உங்களை நிறுத்த முடியாது. இந்த வீடியோ இங்கே முடிஞ்சாலும் உங்களுக்கான பதில் இப்போதான் உங்க வாழ்க்கையில நடக்க ஆரம்பிக்குது. நீங்க கவனிப்பீங்க, அமைதியா, மெதுவா, ஆனா உறுதியா. என்றால் நீண்ட நாட்களாக நீங்கள் காத்திருந்த பதில் இன்று பிரபஞ்சத்திடமிருந்து வந்தாச்சு. இப்போ இன்னொரு நொடி இந்த அமைதியை உள்ளே அனுமதிங்க. சத்தம் இல்லாம, அழுத்தம் இல்லாம, எதிர்பார்ப்பு இல்லாம. இந்த அமைதியில தான் பிரபஞ்சம் மிகவும் தெளிவாக பேசும். அதுதான் உங்கள் வளர்ச்சி. பிரபஞ்சம் உங்களை இப்போ ஒரு ரகசியத்துக்குள்ள அழைக்குது. அந்த ரகசியம் இதுதான். நீங்கள் தேடிய பதில் வெளியில இல்ல, அது எப்போதுமே உங்களுக்குள்ளதான் இருந்தது. ஆனா வலி, பயம், சந்தேகம் அதை குரல் இழக்கச் செய்தது. இப்போ அந்த குரல் திரும்ப வர ஆரம்பிச்சிருக்கு. அந்த குரல் உங்களுக்கு பொய் சொல்லாது. அது மெதுவா சொல்லும், இதுதான் சரி. அந்த உணர்வை நீங்கள் இனி அலட்சியம் செய்யாதீர்கள். ஏனென்றால் அதுதான் பிரபஞ்சத்தின் நேரடி வழிகாட்டல். இன்னொரு விஷயம் உங்களுக்கு தெரியுமா? நீங்க இதுவரை நினைச்சதை விட உங்க வாழ்க்கை பெரியதா இருக்க போகுது. அதனாலதான் இந்த அளவுக்கு தயாரிப்பு நடந்தது. நீ யார் என்பதை மறந்துடாதே. பிரபஞ்சம் உங்களிடம் இப்போ ஒரு வேண்டுகோள் வைக்குது. உங்களை மீண்டும் சின்னவனா நினைக்காதீங்க. மற்றவர்களின் வேகத்தோட உங்களை ஒப்பிடாதீர்கள். உங்கள் நேரம் உங்களுக்கே உரியது. அது தாமதமாக தோன்றலாம், ஆனா அது தவறாக இருக்காது. இப்போ இந்த நொடியிலிருந்து ஒரு விஷயத்த உள்ளுக்குள்ள மெதுவா சொல்ற மாதிரி உணர்ந்து பாருங்க. எனக்கு வர்றது என்னை கண்டுபிடிச்சுதான் வரும். நீங்கள் நீங்களா இருந்தாலே போதும். அதுதான் பிரபஞ்சம் உங்கள்கிட்ட இருந்து எதிர்பார்ப்பது. இந்த வீடியோ இங்கே முடிவடையலாம், ஆனா உங்களுக்கான பதில் இங்கே முடியாது. இது உங்கள் வாழ்க்கையில ஒவ்வொரு நாளும் மெதுவா தொடர்ந்து கொண்டே இருக்கும். நீங்கள் கவனிப்பீர்கள், சில கதவுகள் தானாக திறக்கும். சில பதில்கள் யாரோ சொல்லாமலே உங்களுக்கு புரியும். அந்த நேரத்துல இந்த நொடியை நினைவுக்கு கொண்டு வாங்க. நீங்கள் தனியாக இல்லை, நீங்கள் தவறவில்லை, நீங்கள் தாமதமாக இல்லை. நீங்கள் சரியான நேரத்தில் சரியான இடத்துல தான் இருக்கிறீர்கள். இப்போ ஒரு கடைசி மூச்சு, ஆழமா, முழுமையா. அந்த மூச்சுக்குள்ள இந்த வார்த்தைகளை விட்டுடுங்க. நான் தயாராக இருக்கிறேன். ஏனென்றால் நீண்ட நாட்களாக நீங்கள் காத்திருந்த பதில் இன்று மட்டும் வரல. அது இப்போ உங்கள் வாழ்க்கையோட ஒரு பகுதியாக மாற ஆரம்பிச்சிருக்கு.
இந்த நொடி முடிந்ததும் நீங்கள் உடனே எதையும் செய்ய வேண்டியதில்லை. உடனே முடிவு எடுக்க வேண்டியதில்லை. உடனே பதில் தேட வேண்டியதில்லை. இந்த அமைதி சில நேரம் குழப்பமா தோன்றலாம். ஆனா அதுதான் பழைய சத்தம் மெதுவா சத்தம் இழக்கிற அறிகுறி. நீங்கள் இதுவரை உங்கள் வாழ்க்கையில எவ்வளவு விஷயங்களை சுமந்திருக்கீங்க என்று இப்போதான் உங்களுக்கு புரிய ஆரம்பிக்குது. இப்போ உங்களுக்கு ஒரு விஷயம் புரிய ஆரம்பிச்சிருக்கும். எல்லா கதவுகளும் வெளியே திறக்க வேண்டியதில்லை. சில கதவுகள் உங்களுக்குள்ளதான் திறக்கணும். அந்த கதவு திறந்துட்டா வெளியில இருக்கிற எதுவும் உங்களை கட்டுப்படுத்த முடியாது. நீங்கள் இவ்வளவு நாள் தேடிய நிம்மதி எங்கோ கிடைக்கும் என்று நினைத்தீங்க. ஆனா அது உங்களோட முடிவுகள்ல இருந்திருக்கு. நீங்கள் இனி உங்களை சந்தேகப்படுத்த நேரம் செலவிட மாட்டீர்கள். ஏனென்றால் உங்கள் உள்ளே ஒரு உறுதி வளர ஆரம்பிச்சிருக்கு. அது சத்தம் போடாது. ஆனா அது நகராமல் நிற்கவும் மாட்டாது. நீங்கள் நாளை எழுந்ததும் உலகம் மாறியிருக்கும் என்று நினைக்காதீர்கள். ஆனா நீங்கள் உலகத்தை பார்க்கிற பார்வை மாற ஆரம்பிச்சிருக்கும். அதுவே போதும். அந்த பார்வை உங்களை சரியான இடத்துக்கு கொண்டு போகும். பிரபஞ்சம் இன்னும் ஒரு விஷயம் உங்ககிட்ட சொல்லுது. நீங்கள் இனி யாரையும் பிடிச்சு நிக்க வேண்டாம். உங்களோட பயணம் இப்போ தனி பாதை. அந்த பாதை மெதுவா இருக்கலாம். ஆனா அது உண்மையானது. இந்த உண்மையை நீங்கள் ஏற்றுக்கொண்ட அந்த நொடியிலிருந்து சில விஷயங்கள் எளிதாகும். முன்னாடி சிக்கலா இருந்த முடிவுகள் இப்போ தெளிவா தெரியும். முன்னாடி பயமா இருந்த அடுத்த படி இப்போ சவாலா மாறும். அந்த மாற்றம்தான் பதில். பிரபஞ்சம் உங்களுக்கு ஒரு புதிய வாழ்க்கை வாக்குறுதி கொடுக்கல. அது உங்களுக்கு ஒரு உண்மை நினைவூட்டுது. நீங்கள் எப்போதுமே உங்கள் வாழ்க்கையின் மையத்துல தான் இருந்தீர்கள். இப்போ அதை மறக்காதீர்கள். இந்த வீடியோ முழுசா முடிஞ்ச பிறகு ஒரு விஷயம் நடக்கும். நீங்க சின்ன சின்ன விஷயங்களுக்கு அவ்வளவு உணர்ச்சி செலவிட மாட்டீர்கள். அது அலட்சியம் இல்லை, அது புரிதல். நீங்கள் இனி உங்க சக்தியை சிதறவிட மாட்டீர்கள். அதுதான் அடுத்த ஆசீர்வாதம் உங்களை கண்டுபிடிக்கிற வழி. இந்த நொடியில ஒரு கடைசி நினைவூட்டல். நீங்கள் இங்கு வந்ததற்கு ஒரு காரணம் இருக்கு. இந்த வார்த்தைகள் உங்கள் காதில் விழுந்ததற்கு ஒரு காரணம் இருக்கு. அந்த காரணம் உங்களுக்கு புரிய இன்னும் கொஞ்சம் நேரம் ஆகலாம். ஆனா அது மறைந்து விடாது. அது உங்களோட பயணத்தோட சேர்ந்து கொண்டே இருக்கும். நீங்கள் மீண்டும் எப்போதாவது இந்த வீடியோவை நினைச்சா அந்த நாளில் நீங்கள் இன்னும் ஒரு படி முன்னாடி போயிருப்பீங்க. அப்போ இந்த வார்த்தைகள் வேறொரு அர்த்தம் கொடுக்கும். அதுவே உறுதி. என்றால் பதில் ஒரே முறை வராது. அது உங்கள் வளர்ச்சிக்கு ஏற்ற மாதிரி மாறிக்கொண்டே வரும். இது முடிவு இல்ல, இது தொடர்ச்சி. இப்போ ஒரு விஷயம் நீங்கள் மெதுவா உணர ஆரம்பிச்சிருப்பீங்க. எல்லா பதில்களும் ஒரே வார்த்தையா வராது. சில பதில்கள் உணர்வா வரும். சில பதில்கள் ஒரு பரவாயில்லை என்ற எண்ணமா வரும். சில பதில்கள் அமைதியா உங்களுக்குள்ள உட்காரும். அதுதான் இப்போ நடக்குது. நீங்கள் இதுவரை எனக்கு என்ன குறை அப்படின்னு கேட்டீங்க. இப்போ அந்த கேள்வி மெதுவா கரையுது. அதுக்கு பதிலா ஒரு உணர்வு உள்ள எழுந்திருக்கு. நான் போதுமானவன். இந்த உணர்வு ஒரே நாள்ல வராது. அது நீண்ட நாட்களாக உள்ளுக்குள்ள பயணம் செய்திருக்கிறது. இப்போதான் மேலே வந்திருக்கு. நீங்க கவனிச்சிருப்பீங்க, முன்னாடி எல்லாரையும் சந்தோஷப்படுத்த முயற்சி செய்தீங்க. இப்போ சில நேரம் இது எனக்கு சரியில்லை என்று சொல்ல மனம் வருது. அது சுயநலம் இல்லை, அது சுயமரியாதை. அந்த மாற்றம் உங்களை புதிய பாதைக்கு எடுத்துச் செல்லும். பிரபஞ்சம் உங்களிடம் இன்னொரு விஷயம் மெதுவா சொல்லுது. நீங்கள் இப்போ எதிர்பார்க்காமல் பெற கற்றுக்கொள்ள வேண்டும்.
ஏனென்றால் எதிர்பார்ப்பு சில சமயம் நம்மை கண்ணை மூட வைக்கும். ஆனா நீங்கள் இப்போ கண்கள் திறந்து நடக்க ஆரம்பிச்சிருக்கு. அந்த நடைக்கு வேகம் தேவையில்லை, உறுதி இருந்தா போதும். நீங்கள் இன்னும் சில நாட்கள் சந்தேகப்படலாம். இது உண்மையா? மீண்டும் பழைய நிலைக்கு திரும்பிடுவேனா? இந்த கேள்விகள் வருவது தவறு இல்லை. ஆனா அதில் தங்கிவிடாதீர்கள். நீங்கள் இந்த நிலையை அடைய எவ்வளவு தாண்டி வந்திருக்கீங்க என்று நினைச்சு பாருங்க. அந்த பயணம் வீணாகாது. பிரபஞ்சம் ஒருபோதும் பயணத்தை வீணாக்காது. நீங்கள் இன்னும் சில விஷயங்களை இழக்கலாம். ஆனா இப்போ நீங்கள் இழப்பது உங்களை உடைத்தது, உங்களை கட்டியது இல்லை. அதனாலதான் இப்போ வலி குறைவா இருக்கு. அதுதான் வளர்ச்சி. நீங்கள் இந்த நொடியில ஒரு முடிவு எடுக்கணும்னா அது இதுதான். நான் இனி என்னை தள்ளி வைக்க மாட்டேன். இந்த ஒரு முடிவு உங்கள் வாழ்க்கையில பல கதவுகளை அமைதியா திறக்கும். சத்தம் இல்லாமல், குழப்பம் இல்லாமல் நீங்கள் கவனிப்பீர்கள். சில விஷயங்கள் தானாகவே சரியாகும். நீங்கள் அதுக்காக ஓடவே வேண்டாம். அதுதான் பிரபஞ்சத்தின் அழகு. இப்போ நீங்கள் இந்த வீடியோவை பிளே பண்ணிய அந்த நொடி உங்க வாழ்க்கையில ஒரு சின்ன பாஸ் போடப்பட்டிருக்கிறது. இந்த பாஸ் வேலைகளுக்காக இல்ல, இந்த பாஸ் மற்றவங்களுக்காக இல்ல, இந்த பாஸ் உங்களுக்காக. நீங்க இவ்வளவு நாள் ஓடினீங்க, சகித்தீர்கள், எதுவும் வெளியில் காட்டாமல் உள்ளுக்குள்ள பல விஷயங்களை அடக்கி வச்சீங்க. அந்த எல்லாத்துக்கும் ஒரு இடைவெளி வேண்டும் என்று பிரபஞ்சம் நினைத்த அந்த நொடிதான் இந்த வீடியோ உங்களுக்கு வந்தது. அதனால இந்த வீடியோவை பேக்ரவுண்டா விட்டு வேற வேலை செய்யாதீங்க. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாதீங்க. இந்த வீடியோ சாதாரண கண்டென்ட் இல்ல. இது யாருக்கோ மட்டும் பொருந்தும். அந்த யாரோ நீங்களாக இருக்கலாம். நீங்க நீண்ட நாட்களாக ஒரே ஒரு கேள்வியை மனசுக்குள்ள திரும்ப திரும்ப கேட்டு இருக்கீங்க. நான் சரியான வழியில தானா? எனக்கு ஏன் இவ்வளவு தாமதம்? எனக்கு வரவேண்டியது எனக்கு வருமா? இந்த கேள்விகளுக்கு நேரடியான பதில் யாரிடமும் கிடைக்கவில்லை. அதனால்தான் இந்த வீடியோ. இந்த வீடியோ உங்களுக்கு ஒரே விஷயத்தை உணர வைக்கதான். நீங்கள் தனியா இல்லை. உங்கள் காத்திருப்பு வீண் இல்லை. உங்கள் வலி அர்த்தம் இல்லாதது இல்லை. இந்த வீடியோ முடியும் போது உங்கள் வாழ்க்கை ஒரே நொடியில் மாறாது. ஆனா உங்கள் உள்ளே ஒரு மாற்றம் நிச்சயம் நடக்கும். அந்த மாற்றம் தான் எல்லாவற்றையும் மாற்றும். அதனால இந்த வீடியோவை முழுசா பாருங்க. ஒரு வார்த்தையும் மிஸ் பண்ணாதீர்கள். என்றா சொன்ன ஒரு வார்த்தை கூட உங்களுக்கான பதிலா இருக்கலாம். இப்போ மெதுவா ஒரு மூச்சு உள்ள இழுங்க, மெல்ல வெளியே விடுங்க. இந்த வீடியோ உங்களோட பயணத்துல ஒரு சின்ன ஆனா முக்கியமான நிறுத்தம். இப்போ கேளுங்க. நீங்கள் இவ்வளவு நாள் தாங்கியது பலவீனம் இல்ல, அது உங்கள் வலிமை. நீங்கள் அமைதியா இருந்தது தோல்வி இல்ல, அது உங்கள் முதிர்ச்சி. நீங்கள் காத்திருந்தது பின்னடைவு இல்ல, அது பாதுகாப்பு. பிரபஞ்சம் எப்போதும் அதிகம் சகிக்கிறவர்களை தான் அதிகமா தயார் பண்ணும். அதனாலதான் உங்க பயணம் சிலரை விட நீளமா இருந்தது. ஆனா நினைவில் வையுங்கள், நீளமான பயணம் தான் நிலையான இடத்துக்கு கொண்டு போகும். இந்த வீடியோ இப்போ உங்க மனசுக்குள்ள ஒரு உண்மையை மெதுவா உட்கார வைக்குது. நான் தவறல. இந்த ஒரு உண்மை உள்ள செட்டில் ஆனா பல விஷயங்கள் தானாகவே சரியாக ஆரம்பிக்கும். நீங்கள் எல்லாவற்றையும் கண்ட்ரோல் பண்ண வேண்டியதில்லை. நீங்கள் நீங்களா இருந்தாலே போதும். அதுதான் பிரபஞ்சம் உங்களிடமிருந்து எதிர்பார்ப்பது.
இப்போ இந்த வீடியோ மெதுவா எண்டிங்குக்கு வர ஆரம்பிக்குது. ஆனா இந்த உணர்வு இங்கே முடிவதில்லை. இந்த உணர்வு இந்த வீடியோ முடிஞ்ச பிறகும் உங்களோட தான் இருக்கும். அந்த இடத்துல நான் உங்ககிட்ட சின்னதா ஒரு ரிக்வெஸ்ட் வைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு கொஞ்சமாவது நிம்மதி கொடுத்திருந்தா, இந்த வீடியோ உங்களை நான் தனியா இல்லை என்று உணர வைத்திருந்தா, இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்திருந்தா ஒரு லைக் பண்ணுங்க. அது ஆல்கரிதம்காக மட்டும் இல்லை, அது இந்த மாதிரி மெசேஜ்கள் இன்னும் தேவைப்படுற மக்களுக்கு போய் சேர உதவும். இந்த வீடியோல உங்களை அதிகமா டச் பண்ணின ஒரு லைன் இருந்துச்சுன்னா, அல்லது உங்க மனசுக்குள்ள இப்ப ஏதாவது ஹெவியா ஃபீல் ஆகுதுன்னா ஒரு காமெண்ட் பண்ணுங்க. Useful, thank you, needed this, ஒரு வார்த்தை போதும். நீங்க போடுற ஒவ்வொரு காமெண்ட்டையும் இந்த மாதிரி வீடியோக்களை இன்னும் ஆனஸ்டா உருவாக்க எங்களுக்கு மோட்டிவேஷனா இருக்கும். இதே மாதிரி deep universe messages, life clarity videos, மைண்ட்க்கு நிம்மதி கொடுக்கற கான்டென்ட் நீங்க தொடர்ந்து பார்க்கணும்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பெல் ஐகானை பிரஸ் பண்ணினா நெக்ஸ்ட் மெசேஜ் உங்களையே தேடி வரும். இந்த வீடியோ உங்களுக்கு நினைவு வந்த ஒரு நபர் இருந்தா அந்த நபருக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. ஒரு வாழ்க்கைக்கு ஒரு வார்த்தை கூட மாறுதல் கொண்டு வந்தா அதுதான் இந்த சேனலோட உண்மையான வெற்றி. இந்த வீடியோ இங்கே முடிஞ்சாலும் உங்களுக்கான பயணம் இங்கே முடியாது. நீங்க சரியான நேரத்துல தான் இருக்கிறீர்கள். நீங்க சரியான பாதையில தான் இருக்கிறீர்கள். மீண்டும் அடுத்த வீடியோல ஒரு புதிய பிரபஞ்ச செய்தியோட உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களை நம்புங்க, உங்கள் நேரத்தை நம்புங்க, பிரபஞ்சத்தை நம்புங்க.